ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. யாரும் பார்த்து பதட்டப்பட வேண்டாம். பொங்கல் அன்னைக்கு வந்து மூவிஸ் அது மாதிரியான டிஆர்பியோட ஆதிக்கம் அதிகமாக இருக்கும். அதே மாதிரியே ஃபர்ஸ்ட் த்ரீ டேஸ் அப்படிங்கிறதுலையும் கொஞ்சம் குறைவாக தான் எடுத்திருக்காங்க. எனிவேஸ், இந்த வாரம் எல்லாருமே குறைவாக எடுத்திருக்காங்க அப்படிங்கிறத பதிவு பண்ணி சீரியல்ஸில், அதாவது ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா பதினோரு பாயிண்ட் எடுத்தாங்க நம்மளுடைய சிறகடிக்காசை போன வாரம் முதல் வாரத்தில். இரண்டாவது வாரத்தில் எட்டு புள்ளி நான்கு தான் எடுத்திருக்காங்க. கிட்டத்தட்ட இந்த டூ பாயிண்ட் சிக்ஸ் லெவலுக்கு குறைஞ்சிருக்காங்க. அதே மாதிரி தான் பாண்டியன் ஸ்டோர்ஸும் டூ பாயிண்ட் சிக்ஸ் லெவலுக்கு அவங்களும் two point four two point six அப்படிங்கிறது எல்லாருமே கணிசமாக குறைஞ்சிருக்காங்க. அதுக்கு காரணம் பொங்கல் அன்னைக்கும் ஒளிபரப்பு செஞ்சது. பொங்கல் அன்னைக்கும் இல்லை, ஆனால் ஃபஸ்ட்டு த்ரீ டேஸ் அப்படிங்கிறவங்களுக்கும் குறைஞ்சதாக இருக்குது. எஸ், இங்கே அர்பனில் நாலு புள்ளி ஒன்று அப்படின்ட்டு மகாநதி போன வாரம் எடுத்தாங்க. இந்த வாரம் மூன்று புள்ளி ஐந்து. ஆனால் இது பொங்கல் செலிப்ரேஷன் இப்படி தான் ட்ராக்கு அப்படிங்கிறதெல்லாம் இருந்துச்சு. ஓகே, அது ரொம்ப கவனிக்கக்கூடிய விஷயம். ஆனால் அர்பன் அண்ட் ரூரலில் போன வாரமும் மூன்று புள்ளி ஒன்று நான்கு, இந்த வாரமும் மூன்று புள்ளி ஒன்று நான்கு. ஸோ கிராமப்புறங்களில் அதே சப்போர்ட் தான். ஸோ நகரப்புறங்களில் அப்படிங்கும்போது எல்லோரும் ஃபெஸ்டிவல் டேஸ் எல்லாம் பிஸியாக இருந்திருப்பாங்க, அது ஒரு ரீசனாக இருந்திருக்கும். ஓகே, சி சிந்து பைரவி பார்த்திங்கன்னா போன வாரம் அஞ்சு புள்ளி அஞ்சு, இந்த வாரம் நான்கு புள்ளி ஒன்பது. அவங்க வந்து அர்பன் அண்ட் ரூரலில் போன வாரம் நான்கு புள்ளி ஒன்பது நான்கு எடுத்திருந்தாங்க, இந்த வாரம் நான்கு புள்ளி நான்கு ஐந்து. அதே மாதிரியே வந்து இது சின்ன மருமகள் ஆறு புள்ளி ஒன்பது அர்பனில், இந்த வாரம் வந்து ஆறு புள்ளி அஞ்சு நாலு. போன வாரம் அர்பன் அண்ட் ரூரலில் ஆறு புள்ளி நாலு ரெண்டு எடுத்திருந்தாங்க, இந்த வாரம் அர்பன் அண்ட் ரூரலில் அஞ்சு புள்ளி மூன்று மூன்று. பாண்டியன் ஸ்டோர்ஸும் அதே மாதிரி தான் போன வாரம் ஒன்பது புள்ளி ஐந்து, அதுவும் ஸ்லாக் லீடரில் இருந்தாங்க அர்பன் அண்ட் ரூரல்லையே. ஸோ இந்த வாரம் ஒன்பது புள்ளி அஞ்சுலேருந்து ஏழு புள்ளி எட்டாக இருக்காங்க. இது காரணம் பொங்கல் டைமில் மூவிஸ் அதனுடைய ஆதிக்கம் அதிகமாக இருந்தனால அர்பன் அண்ட் ரூரலில் எட்டு புள்ளி ஒன்பது பூஜ்ஜியம்லேருந்து ஏழு புள்ளி ஆறு மூன்று அப்படின்னு குறைஞ்சிருக்காங்க. அஃப்கோர்ஸ் இந்த இடத்துல ஐயனார் துணையும் ஒன்பது புள்ளி எட்டு அர்பனில் எடுத்திருந்தாங்க, இந்த வாரம் ஏழு புள்ளி எட்டு எடுத்திருக்காங்க. கிட்டத்தட்ட ரெண்டு பாயிண்ட் குறைஞ்சிருக்காங்க. அர்பன் அண்ட் ரூரலில் ஒன்பது புள்ளி ரெண்டு ஆறுலேருந்து ஏழு புள்ளி ஆறு மூணு. எஸ், ஆல்ரெடி சிறகடி காசே சொல்லிட்டோம். ஸோ பதினோரு பாயிண்ட்லேருந்து எட்டு புள்ளி நான்கு குறைஞ்சிருக்காங்க அர்பனில். அர்பன் அண்ட் ரூரலில் ஒன்பது புள்ளி ஏழு அஞ்சுலேருந்து ஏழு புள்ளி எட்டு ரெண்டு அப்படிங்கிறது. ஸோ இந்த இடத்துல பார்த்திங்கன்னா ஆஃப்டர்நூனில் அந்தளவுக்கு ஒரு மாற்றம் இல்லை அப்படிங்கிறது தான் கவனிக்கக்கூடியது. கொஞ்சம் பாயிண்ட் டூ அது மாதிரி தான் குறைஞ்சிருக்காங்க. பட் ப்ரைம் டைமில் கொஞ்சம் பெரிய மாற்றம் ஏற்பட்டிருக்கு. ஸோ இது பொங்கலுக்காக பொங்கல் நாள் மட்டுமே நடந்த விஷயம். ஏன்னா கண்டிப்பாக பொங்கல் டைமில் வீட்லேயுமே எல்லோரும் பிஸியாக இருப்பாங்க. நானுமே பார்த்திங்கன்னா இந்த மூன்று நாளில் போட்டிகள்லாம் இருந்துச்சு, செல்லே எடுக்கலை. ஸோ அந்த மாதிரியெல்லாம் இருப்பாங்க. ஸோ இதெல்லாம் அவங்களுக்கான நாள். ஸோ அதனால் இதை நம்ம பெருசாக எடுத்துக்க வேண்டியதில்லை. அடுத்த வாரம் எல்லாருமே ஒரு கம்பேக் கொடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு புரிதலோட இந்த வீடியோவில் விடைபெறேன். ஸ்டேடியம்.